நம்ம Rajini சார் நடித்த Lokesh Kanagaraj இயக்கி தற்போது வெளியாக காத்திருக்கும் படத்தா Coolie. இந்த படத்திற்கு எதிர்பார்ப்புகள் உலக அளவில் இருந்துட்டு இருக்கு. Rajini சார் படம் அப்படின்னாலே சின்ன குழந்தைகள் முதல் அனைவருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆர்வமாக அனைத்து தரப்பினருமே பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருடங்களுக்கு பிறகு சூப்பர் ஸ்டாருடைய இந்த திரைப்படத்திற்கு திடீரென சென்சார் குழு ஏ சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. ஆகையால ரசிகர்கள் பல பேருமே சூப்பர் ஸ்டாருடைய படத்துல எயிட்டீன் பிளஸ் காட்சிகள் அப்படின்னு பேசவுமே தொடங்கிட்டாங்க. ஆக்சுவலி இந்த படத்துல எயிட்டீன் பிளஸ் காட்சிகள் எல்லாம் பெரிதாக கிடையாதாம். படத்துல அதிகப்படியான சண்டை காட்சிகள் இருக்கா, ரத்தம் தெறிக்கிற மாதிரி பல காட்சிகள் உள்ளதால இந்த படத்திற்கு நேரடியாக சென்சார் குழுவே ஏ சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. சோ அந்த காட்சிகளை நீக்கினா யூபைஏ சர்டிபிகேட் கொடுப்பாங்களாம். ஆனால் படத்திற்கு முக்கியமே அந்த காட்சிகள் அப்படின்றதுனால கண்டிப்பாக இதனை நீக்க மாட்டோம் அப்படின்னு நம்ம லோகேஷ் அவர்கள் ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூலையுமே இதனை ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. என்ன எடுக்கணும் அப்படின்னு நினைச்சனோ அதை தான் நான் எடுப்பேன். ஸோ ஏ சர்டிபிகேட்னால பெரிய பிரச்சனைகள் எல்லாம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இதனை சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள் என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, தற்போது பார்த்தீங்கன்னா Coolie திரைப்படத்தை பற்றி மற்றும் ஒரு தகவலுமே வைரலாகிட்டு இருக்கு. அதாவது இந்த படத்துல முன்பு ட்ரக்ஸ் காட்சிகளுமே இடம்பெற்றிருந்ததாம். ஆனால் அதனை எடுத்து முடித்த பின்பு திடீரென சூப்பர் ஸ்டார் அவர்கள் அந்த காட்சிகள் வேண்டாம் அப்படின்னு லோகியிடம் ஆலோசனையுமே பண்ணியிருக்காராம். ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த காட்சிகளை நீக்கிவிட்டு படத்தை பக்காவாக தயார் பண்ணியிருக்காரு நம்ம லோகேஷ் அவர்கள். ஸோ ஆகையால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வர பதினான்காம் தேதி தலைவர் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.